Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்களுக்கு சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் படையாண்ட மாவீரம். பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொன்னால் நமக்கு ரெண்டு பேர் தான் எப்போவுமே ஞாபகத்துக்கு வருவாங்க. ஒன்று அதனுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ், இன்னொருவர் அந்த நிறுவனரான டாக்டர் ராமதாஸின் தளபதியாக இருந்த காடுவெட்டி குரு. காடுவெட்டி என்கின்ற கிராமத்தில் பிறந்து வளர்ந்த அந்த குரு தன்னுடைய வன்னியர் இன மக்களுக்காக வன்னியர் சங்கத்தில் பொறுப்புக்கு வந்து தலைவராகி, அதற்கு பிறகு ராமதாஸின் பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்ந்து அந்த கட்சியின் தளபதியாகவும் கடைசி வரை வாழ்ந்து மறைந்தவர். அவருடைய தொண்ணூறு சதவீத போராட்டங்கள் அனைத்துமே வன்னிய மக்களுக்காக செய்யப்பட்டவைதான். ஊர் உலகம் அறியும், தமிழக அரசியல் களம் அறிந்தவர்கள் அறிவார்கள். ஆனால் இந்த படத்தில் காடுவெட்டி குருவை போற்றி பாராட்டி புகழ்ந்து தள்ளி அவர் தன்னும் தான் சார்ந்த வன்னிய மக்களுக்காக இல்லாமலும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் அவர் உழைத்தார், மற்ற சமுதாய மக்களுக்காகவும் அவர் உழைத்தார் அப்படின்னு ஒரு கதையை சொல்லி அவரை காந்தி ரேஞ்சுக்கு கொண்டு போயிருக்கிறார் இயக்குனர் வ கௌதமன். ஏற்கனவே அவர் மகிழ்ச்சி அப்படின்ற படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அவரே காடுவெட்டி குருவாக நடிச்சிருக்காரு. நடிப்பு அவரே கொஞ்சம் விஜயகாந்த் சாயலில் இருக்கிறனால தான் நடித்தால் நிச்சயமாக படம் மக்கள் ஈடுபடுவார்கள். அதோடு தன்னுடைய முகத்தையும் மக்களிடத்தில் பதிவு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமே என்பதற்காக அவரும் நடித்து விட்டார். வ கௌதமன் ஏற்கனவே மக்கள் டிவிக்காக சந்தனக்காடு வீரப்பனை பற்றி ஒரு தொடர் ஒன்றை எடுத்தார். அப்போது அந்த தொடர் மிக பாராட்டக்குரியது. அந்த அளவுக்கு மிகவும் ஆழமாக சர்ச்சை செய்து உருவாக்கப்பட்ட கதை அது. அந்த வகையிலேயே கௌதமன் அப்போதே அனைவராலும் பாராட்டப்பட்டவர். இப்பொழுது இந்த காடுவெட்டி குரு என்கின்ற கதாபாத்திரத்தை அவர் தொட்டிருக்கும் விதம், அதை படமாக்கியிருக்கும் விதம் அத்தனையும் அழகுதான். ஆனால் அதில் உண்மை எத்தனை சதவீதம் இருக்கிறது என்பதுதான் நமக்கு பிரச்சனை. இந்த படத்தில் கூட ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு ஒரு கோவிலுக்கு அவர் சென்றதாக சொல்கிறார்கள். ஆனால் காடுவெட்டி கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ன பாடுபட்டார்கள், அவர்கள் எப்படி அங்கே ஊரிலிருந்து வெளியேறினார்கள் என்பதெல்லாம் ஒரு வாழ்க்கை கதை, ஒரு மிகப்பெரிய கதை. அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் செய்த அத்தனை பேருமே காடுவெட்டி குருவைத்தான் கண்டித்தார்கள். காடுவெட்டி குருவும் அப்பொழுதே பல மேடைகளில் அடித்து சொன்னான், நான் வன்னியன் என்பதில் பெருமை அடைகிறேன், என் சாதிக்கு மே கீழே தான் அத்தனை சாதியும் அப்படின்னு மேடையிலேயே சொன்னார். அதோட என் சாதி சேர்ந்த பெண்ணையோ பையனையோ எவன் தொட்டாலும் அவன் கையை வெட்டுவேன் அப்படின்னு பொது மேடையிலேயே சொன்னவர் அவர். காதல் திருமணமே கூடாது அப்படின்றத ஒத்த காலில் இருந்தார். காதல்னா நம்ம ஜாதிக்குள்ளே பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் சொன்னார்.
அந்த மாதிரியான பேச்சுக்களையெல்லாம் இந்த படத்தில் ஒரு சதவீதம் கூட ஒரு பர்சன்ட் கூட சொல்லாமல் அவர் நல்லவர் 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 அப்படின்னே சொல்லி கடைசி வரைக்கும் படத்தை கொண்டு போயிருக்காரு இயக்குனர் வா கௌதமன். அவருடைய நடிப்புன்னு பார்த்தா ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது, அழகாக தான் இருக்கார். அவருடைய வசன எல்லாத்தையும் விட அவருடைய வசன உச்சரிப்பு, ஒரு வீர ஆவேசமாக பேசுகின்ற பொழுது அவருடைய முகம் காட்டுகின்ற நடிப்பு அனைத்தும் அருமை. காடுவெட்டி குருவுக்கு இவரை தவிர வேற யாரும் பொருத்தமாக இருந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பொருத்தமாக நடிச்சிருக்கார், அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. சண்டை காட்சிகள் கூட பூந்து விளையாடி இருக்கார். அவ்வளவு தத்ரூபமான சண்டை காட்சிகள் இந்த படத்தில் படமாக்கப்பட்டிருக்கின்றன. ஹீரோயினா பூஜிதா பொன்னாடா நடிச்சிருக்காங்க. அவங்க ஏற்கனவே சில படங்கள் நடித்திருந்தாலும் இந்த படத்தில் ரொம்ப அழகு அழகாக அவர்களை காட்டியிருக்காங்க. ஆனாலும் அவர் மனைவியான பின்பு, காடுவெட்டி குருவின் மனைவியான பின்பு பெரிய பெருசாக அவங்களுக்கு ஸ்கோப் இல்லை. அதை அதை அவருடைய காதலை சொல்வதற்கான இடமும் இந்த படத்தில் இல்லை என்பதால் அவரும் ஒரு அளவுக்கு நடிக்க வச்சு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இவர் வில்லனா நடித்த ஆடுகளம் நரேன், மதுசூதனன் ராவ் ரெண்டு பேரும் தான் கொஞ்சம் மிகப்பெரிய வில்லத்தனத்தை படத்தில் காட்டியிருக்காங்க. இதில் ராமதாஸ் அப்படிங்கிற கேரக்டரே இதில் வரலை. அது ஒரு ஒரே ஒரு இடத்துல மட்டும் அவரை மாதிரி நம்ம ஏஎல் அழகப்பனை நடிக்க வச்சு சமாளிச்சிருக்காங்க. ஓகே, அவரோட சின்ன வயது காடுவெட்டி குருவா தன்னுடைய மகன் மகனையே நடிக்க வச்சிருக்காரு கௌதமன். அந்த அவன் அந்த பையனும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்கான். ரொம்பவும் எந்த விதமான, அந்த பையனுக்கு தான் முதல் படம், அதனாலும் எந்த விதமான நடுக்கம் தடங்கள் எதுவும் இல்லாமல் ரொம்ப அழகாக நிறைய படங்கள் நடித்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் நடிச்சிருக்கார் அந்த தம்பி. அவருக்கும் நமது பாராட்டுக்கள். இவருடைய அம்மாவை நடித்த சரண்யா பொன்வண்ணனை ஒரு பக்கம் பாராட்டணும். ஏன்னா அந்த வன்னியர் அம்மா எப்படி இருப்பாங்களோ, அவனை விட்டு இவனை விட்டு அந்த நம்ம சாதிக்காரன் தொட்டு அவனையும் காலி பண்ணிடும், நம்ம பள்ளிக்கு பள்ளி வாங்கி ஆகணும் அப்படின்லாம் காடுவெட்டி குருவின் அப்பா ஒரு தடவை கொலை செய்யப்பட்ட ஒரு கொலை செய்யப்பட்டவர். அதனால அவங்க அம்மாவும் அதே மாதிரியான ஒரு மனநிலையில் இருந்தாங்க அப்படிங்கிறதை இந்த படத்தில் பதிவாக்கியிருக்காரு. ஆனால் இது எந்த வகையில் காடுவெட்டி குருவுக்கு பெருமை சேர்க்கும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் உண்மையை உண்மையாக வைத்திருக்கிறேன் அப்படி சொல்லி இயக்குனர் வச்சுட்டாரு. மற்றபடி அந்த படத்தில் ஒளிப்பதிவு கோபி ஜெகதீஸ்வரன் அட்டகாசமான ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. படம் முழுக்க லைட் தான், அவ்வளோ அழகாக இருக்குது படமே. ஒரு சூப்பரான ஒரு ஒளிப்பதிவு தான் அந்த படம் முழுக்க. அதில் சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப தீவிரமான சண்டை காட்சிகள், வடிவமைத்த சண்டை பயிற்சியாளரை பாராட்டணும். அப்புறம் இசையமைத்தவர் சாம் சிஎஸ் தான் பின்னணி இசை போட்டிருக்காரு, வச்சு செஞ்சிருக்காப்புல. அது எதுக்கெடுத்தாலும் அந்த அதே மாதிரி மியூசிக் தான், வந்த தூண்டி விடுற மாதிரியான இசை தான் பின்னணி இசை, அடிச்சு ஆடியிருக்காரு. பரவாயில்ல, அதுக்கையும் பாராட்டுக்கள். இந்த படம் என்ன சொல்ல வருகிறது அப்படிங்கிறது, காடுவெட்டி குரு அப்படிங்கிற ஒரு மனிதன் நல்ல மனிதன், நூறு சதவீதம் நல்ல மனிதன் மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக வந்திருக்கு. அப்படித்தான் இன்னைக்கு வட தமிழ்நாடு முழுவதும் முக்கால்வாசி தியேட்டரில் இந்த படம் தான் போட்டிருக்காங்க. ஏன்னா போட்டால் தான் தியேட்டர் இருக்கும் அப்படிங்கிற நிலைமை. அப்போ இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க?
என் படம் இந்த படத்தை போடலன்னு ஒரு தேட்டர் இருக்காது சொல்கிறது நல்லா நல்ல. ஆனாலும் இந்த வட தமிழ்நாட்டில் மிக அதிகமான தேட்டர்கள் இந்த படத்தை போட்டிருக்காங்க. வன்னியர் கூட்டம் அதிகமாக வரும், வன்னிய மக்கள் வருவார்கள், நமக்கு கொஞ்சம் கூடுதலாக வசூல் வரும் அப்படின்னு நினச்சி போட்டிருக்காங்க. ஆனால் வசூல் வருதா இல்லையான்னு அடுத்த வாரம் தான் தெரியும். அந்த கலெக்ஷன் லிஸ்ட்டு அடுத்த வாரம் தான் பார்க்க முடியும். ஆக மொத்தம் இந்த படம் ஒரு தனி நபரின் ஒரு அரசியல்வாதியை நல்லவர் என்று காட்டுவதற்காக அவருடைய சீடர்கள் சீடர்களில் ஒருவர் முதன்மையானவர் வ கௌதமன் எடுத்து காமிச்சிருக்காரு. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத மக்கள் மத்தியிலே விட்டுறலாம். ஆனால் நம் கடந்த முப்பது வருஷமாக இந்த தமிழகத்து அரசியலை கூர்ந்து கவனித்து வரும் நம்மை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இந்த படம் நிறைய பொய்களை சொல்லியிருக்கிறது, நிறைய உண்மைகளை மறைத்திருக்கிறது அப்படின்ற ஒரே ஒரு எதிர்ப்புணர்வை கண்டிப்பாக பதிவு செய்கிறோம். மற்றபடி ஒரு திரைப்படமாக பார்க்க போனால் இந்த திரைப்படம் மிக நீட்டான ஸ்போர்ட்ஸான வேகமான திரைக்கதையில் எழுதப்பட்டிருக்கும் ஒரு கதை. நிச்சயமாக ஒரு முறை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.